மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தப்படும் விவகாரத்தில் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என சின்ன உடைப்பு கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். மதுரை விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்காக அருகில் உள்ள சின்ன உடைப்பு, பரம்புப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் சின்ன உடைப்பு கிராமத்தில் மட்டும் 146 நபர்களின் வீடுகள், நிலங்கள் என 189 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ள நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த கிராம மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தங்களை மீள்குடி அமர்வு செய்யாமல் அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது என நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் சின்ன உடைப்பு பகுதியில் மீண்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழலில் இந்த விவகாரம் தொடர்பான வழக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது வருகிற 19ஆம் தேதி வரை சின்ன உடைப்பு கிராம மக்களின் வீடுகளை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என கிராம
ரீல்ஸ் ஸ்வைப் பண்ணது போதும், இப்பவே கண்டென்ட் கிரியேட்டர் ஆகுங்க. டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர் மூலமா மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஒரு நிறுவனம். அது அந்த நிறுவனத்துக்கு தொழில்துறைக்கு நிலத்தை கையகப்படுத்துறோம்னு தமிழக அரசு எடுக்குது. அப்போ அந்த அரசு வந்து நிறுவனங்கிறது வந்து உங்களுக்கு தொழில் பண்ண போகுது. அப்போ எங்களை இடத்த எடுத்தால் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறது? மீள் குடியமர்வு, எங்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் கூடிய ஒரு நகரத்தை அமைச்சு கொடுத்துட்டு தான் அவங்க இங்கே கையை வைக்கணும். எங்களுக்கான மீள் குடியமர்வு, எங்களுக்கான நாங்கள் எப்படி இருந்தோமோ ஆலயம், தண்ணி, ரோடு வசதி, மின்சாரம், எங்களுக்கான என்ன சொல்றது ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாம் நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி ஒரு இடத்த எங்களுக்கு அருகாமையிலேயே, நீ காம்பவுண்ட் வால் போட்டிருக்கீங்களே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடமெல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல அமைச்சு கொடுக்காம இந்த இடத்த விட்டு இந்த மக்கள் போக மாட்டோம். நீதியை நம்புறோம். அதே மாதிரி இந்திய ஜனநாயக இந்த சட்டத்தை நம்புறோம்.